وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
உண்மை வந்துவிட்டது, பொய் அழிந்து விட்டது, பொய் அழியக்கூடியதாகவே உள்ளது என்றும் கூறுவீராக.
சஹி முஸ்லிம் 1447. இதுல என்ன பார்க்குறோம்னா, அப்துல்லா பின் மசூத் அலி அவர்கள் கூறியதாவது, இந்த குரானை ஓதி அதை கவனித்து வாருங்கள். ஏனெனில் ஒட்டகம் முதலான கால்நடைகள் அதன் கயிற்றிலிருந்து தப்ப விடுவதை விட மிகவும் வேகமாக குரான் மனிதர்களின் நெஞ்சிலிருந்து தப்பிவிடக்கூடியதாகும் அப்படிங்கிறத இவர் சொல்றார்.
மிக வேகமாக, மிக வேகமாக தப்பி, மிக வேகமாக இந்த குர்ஆன் வந்து குர்ஆன் வசனங்கள் வந்து மறந்து போகக்கூடியதாகும்.
மிக வேகமாக.
சாதாரணமா வந்து நம்ம ஒரு புத்தகத்தை படிச்சா கொஞ்சமாவது நம்ம நினைவுல இருக்கும்.
எஸ்.
கரெக்ட் தானே?
ஹதீஸ் ஒருவர் முழு குரானையும் மறந்துவிடுவார் என்று வெளிப்படையாக கூறவில்லை, ஆனால் அவர்களது குரானுடன் உள்ள தொடர்பு அல்லது சில பகுதிகள் இழக்கப்படலாம் என்று அறிவுறுத்துகிறது, எச்சரிக்கிறது. ஒட்டகங்களுக்கு கவனமும் கவனிப்பும் தேவைப்படுவது போல, குரானுக்கும் ஓதுதல், பிரதிபலிப்பு மற்றும் நிலையான இணைப்பு மூலம் கவனமும் கவனிப்பும் தேவை. 1 பேதுரு 5-8 படி, பிசாசு கெர்ச்சிக்கும் சிங்கம் போல தொடர்ந்து உங்கள் விசுவாசத்தை தாக்கி அழிக்கத் தேடுகிறான். ஷைத்தான் உங்களை அலட்சியமாக இருக்கவோ, அல்லது குரானை மறக்கவோ தூண்ட, பாதிக்க முடியும். தெய்வீக வெளிப்பாடு அல்லது ஆன்மீக அறிவை மற்ற புத்தகங்களுடன் ஒப்பிடுவது சர்க்கரை மற்றும் உப்பை ஒப்பிடுவது போன்றது, அவை இயல்பாகவே வெவ்வேறு பண்புகளையும் மதிப்புகளையும் கொண்டவை. பைபிளைப் பற்றிய எளிய கேள்விகள். உபாகமம் 8:11 மற்றும் 12. உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நீ புசித்து திருப்தியாகி, நல்ல வீடுகளைக் கட்டி, அவைகளில் குடியிருக்கும்போதும். பைபிளின் படி, அதிகம் உணவு, செல்வம், ஆறுதல் மற்றும் பாதுகாப்பு போன்றவை கடவுளை மறக்க வைக்கும். இது முழுமையான மறதியா அல்லது பகுதி மறதியா? ஒரு படத்திலோ அல்லது கதையிலோ வரும் ஹீரோவை ஒருவர் நினைவில் வைத்துக்கொள்ள முடிந்தால், செழிப்பில் கடவுளை எப்படி மறக்க முடியும்? I தெசலோனிக்கேயர் 5:17. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒருவர் எப்படி இடைவிடாமல் ஜெபிக்க முடியும்? லூக்கா 18:1. எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும், எல்லா சூழ்நிலைகளிலும். கிறிஸ்தவர்கள் எப்படி தொடர்ந்து ஜெபிக்கிறார்கள்? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இன்ஷா அல்லாஹ் தொடரும்.